இன்றைக்கி என் காது கேட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு நண்பர் என்கிட்ட சொன்னார், அரசாங்கம் இனிமேல் அரசாங்கத்தின் அமைச்சர்களுக்கு அதிசொகுசு வாகனங்களை வழங்கப் போவதில்லை. அதாவது we eight Prado ரக வாகனங்களை வழங்காமல் டபுள் கேப் அப்படின்னு சொல்லப்படுற வாகனங்களை தான் வழங்க போகிறாங்க. இதனால் அரசாங்கத்தின் செலவுகள் அல்லது அமைச்சர்களின் சொகுசுக்கான செலவுகள் மிகவும் குறையப்போகுது அப்படின்னு சொன்னார். ஆமாம், நானும் பார்த்தேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அண்மையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் வச்சு சொல்லியிருந்தார், அரசாங்கத்தின் அமைச்சர்களுக்கு இனிமேல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி. ஆகவே இது ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் பெறும் அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சொகுசு வாழ்க்கை வாழாமல் சாதாரண மக்களைப் போலவே வாழ கற்றுக்கொள்வது ஒரு நாட்டின் அபிவிருத்திக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக தான் மக்களால் இன்னைக்கு தேதியில் பார்க்கப்படுது.